மாணவியை கொன்றவர் ஜப்பானுக்கு தப்பியோட்டம். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது குறித்து ரணிலின் முடிவு. பெண்ணொருவரின் உதவியுடன் கண்டுபிடிக்கப்பட்ட போலீசாரின் துப்பாக்கி. இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளால் ஏற்பட்டுள்ள ஆபத்து. நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் ஏமாற்றப்பட்ட அவலம். தென்னிலங்கை அரசியல்வாதியின் மோசமான செயல். இலங்கையை உலுக்கிய கோர விபத்து. காயமடைந்தவர்கள் குறித்து புதிய தகவல். விஜயதாச ராஜபக்ச தொடர்பில் பசில் கடும் அதிருப்தி. பாரிஸ் ஒலிம்பிக்கில் தாக்குதலுக்கு திட்டமிட்ட சிறுவன் கைது. கந்தளாய் ராஜேல பிரதேசத்தில் பாடசாலை மாணவியொருவர் வேனில் மோதி உயிரிழந்த நிலையில் வேன் சாரதியை வெளிநாட்டுக்கு செல்ல உதவிய சந்தேக நபரின் மூத்த சகோதரனை விளக்கமறியலில் வைக்குமாறு கந்தளாய் நீதவான் திலிந்து சமரசிங்க காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளார். கந்தளாய் ராஜேல வீதியைச் சேர்ந்த சமிர மிதுஷன் என்ற நபரே இவ்வாறு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். வேன் மோதி பள்ளி மாணவியொருவர் இறந்ததை அடுத்து அந்த வேனை ஓட்டிச் சென்றவர் ஜப்பான் செல்ல மேற்குறித்த நபர் உதவியதாக காவல்துறையினர் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். சந்தேகத்திற்குரிய வேன் சாரதி தனது தாயின் மரணத்திற்காக ஜப்பானிலிருந்து இந்த நாட்டிற்கு வந்துள்ளதாகவும் விபத்தின் பின்னர் அவர் ஜப்பானுக்கு திரும்புவதற்காக பேங்காக்கிற்கு தப்பிச் சென்றுள்ளதாகவும் காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் கண்டிப்பாக போட்டியிடுவேன் என தற்போதைய ஜனாதிபதி ranilwickramasinge பசில் ராஜபக்சவிடம் அறிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஜனாதிபதி ranilwickramasinge எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார் என்ற உத்தியோகபூர்வ அறிவிப்புக்கு பின்னர் பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரை அறிவிப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ச ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் பசில் ராஜபக்சவிற்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே இந்த விடயத்தை அவர் தெரிவித்துள்ளார். இதன்போது ஜனாதிபதி தேர்தலில் தான் நிச்சயமாக போட்டியிடுவேன் என பசில் ராஜபக்சவிடம் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் நீதியமைச்சர் பொறுப்பேற்பது குறித்தும் இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாத்தளை வில்கமுவ போலீஸ் நிலையத்தில் இரவு வேளையில் கடமையாற்றிய போலீஸ் உத்தியோகத்தரின் துப்பாக்கி காணாமல் போய் ஒரு மாதத்தின் பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக வில்கமுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த மாதம் 26ஆம் தேதி இரவு காணாமல் போன குறித்த துப்பாக்கி நுககொல்ல பிரதேசத்தில் உள்ள வர்த்தக பகுதியொன்றில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் துப்பாக்கியை கண்ட பெண்ணொருவர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். பின்னர் கசகல போலீசாரின் உத்தியோகபூர்வ நாயான ரோக்கின் உதவியுடன் துப்பாக்கியை சுற்றியுள்ள பகுதி சோதனை செய்யப்பட்டுள்ளது. இதன் பின்னர் இந்த துப்பாக்கி வில்கமுவ போலீசாரின் காணாமல் போன துப்பாக்கி என போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். இலங்கைக்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தொடருந்துகளின் மிதிபலகைகளில் பயணிப்பதால் விபத்துக்கள் ஏற்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சுற்றுலா பயணிகள் தங்களின் ஆபத்தை பொருட்படுத்தாமல் ஃபுட்போர்டில் ஏறி செல்ஃபி எடுப்பதை வழக்கமாக கொண்டிருப்பதாகவும் அண்மை காலமாக பல விபத்துக்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் ஒஹிய தொடருந்து நிலையத்திற்கு அருகில் ஞாயிற்றுக்கிழமை பொடிமினுக்கே எக்ஸ்பிரஸில் பயணித்த வெளிநாட்டு பெண் ஒருவர் கீழே விழுந்தார். சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பு இதே போன்ற சம்பவத்தில் ஈரானிய சுற்றுலா பயணி ஒருவர் பலத்த காயமடைந்தார். இந்த அபாயகரமான பயணத்தை சுற்றுலா பயணிகள் மேற்கொள்வதை தொடருந்து காவலர்கள் மற்றும் பாதுகாப்பு சேவை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கொரியாவில் போட்டி பரீட்சையின்றி வேலை வாங்கி தருவதாக கூறி 500 இளைஞர்களிடம் சுமார் 2.5 கோடி ரூபாவை தென்னிலங்கையின் பலமான அரசியல்வாதியொருவர் பெற்றுக்கொண்டதாகவும் ஆனால் இதுவரை எவரும் அனுப்பப்படவில்லை எனவும் இளைஞர் குழு ஒன்று குற்றம் சுமத்தியுள்ளது. அரசாங்கத்தினூடாக போட்டி பரீட்சையின்றி கொரியாவில் வேலை வாங்கி தருவதாக குறித்த இளைஞர்களிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக தென்னிலங்கை இந்த அரசியல்வாதி 500 இளைஞர்களிடமிருந்து தலா 40,000 ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டதாகவும் தலா 1500 ரூபாய் கட்டணமாக பெற்று பயிற்சி வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கொழும்பு மாகுல பிரதேசத்தில் 6 நாட்களாக இடம்பெற்ற பயிற்சியில் இளைஞர்கள் குழு ஒன்று கலந்து கொண்டதாகவும் இந்த இளைஞர்கள் குறிப்பிட்டுள்ளனர். விவசாயத்துறையில் பரீட்சையின்றி உடனடியாக வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என அரசியல்வாதி கூறியதாகவும் ஒரு மாவட்டத்திற்கு 50 வேலைவாய்ப்புகள் கிடைத்துள்ளதாகவும் கூறியுள்ளார். பயிற்சிக்கு சென்ற ஒவ்வொரு இளைஞரும் இந்த அரசியல்வாதியிடம் போலீஸ் அறிக்கை உள்ளிட்ட ஆவணங்களை கையளித்து 2 மாதங்கள் கடந்துள்ள நிலையில் ஒரு இளைஞன் கூட வேலைக்கு கொரியாவிற்கு அனுப்பப்படாததால் செலவு செய்த பணத்தை மீண்டும் பெறுவதிலும் நிச்சயமற்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக குறித்த இளைஞர் குழு கவலை தெரிவித்துள்ளது. தியத்தலாவு கார் பந்தய விபத்தில் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த 7 பேர் குணமடைந்து வீடு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடும் காயங்களுக்குள்ளான இருவர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விபத்தில் காயமடைந்த மேலும் 11 பேர் பதுளை மற்றும் தியத்தலாவை வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் இராணுவ ஊடக பேச்சாளர் மேஜர் ஜெனரல் ரசிககுமார் தெரிவித்துள்ளார். இதனிடையே தியத்தலாவை விபத்து தொடர்பாக அறிக்கை எதிர்வரும் மே மாதம் 10ஆம் திகதி இராணுவ தளபதியிடம் கையளிக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேஜர் ஜெனரல் ஒருவரின் தலைமையில் தியத்தலாவை ஃபோக்ஸ் ஹில் கார் பந்தய விபத்து தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக இராணுவத்தினரால் 7 பேர் அடங்கிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழு குறித்த சம்பவம் இடம்பெற்றிற்கான காரணம், பொறுப்பு கூற வேண்டியவர்கள், பார்வையிடுவதற்காக வருகை தந்தவர்களுக்கான பாதுகாப்பு உரிய முறையில் வழங்கப்பட்டதா போன்ற விடயங்கள் தொடர்பில் இந்த குழு ஆராய உள்ளது. சுதந்திர கட்சியில் இணைந்து கொண்டுள்ள விஜயதாச ராஜபக்ச தொடர்பில் பசில் ராஜபக்ச கடும் அதிருப்தியுடன் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டு இடம்பெற்ற பொதுத் தேர்தலின் போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற பின்னர் விஜயதாச ராஜபக்சவுக்கு கோட்டபாய அரசில் எதுவித முக்கியத்துவமும் வழங்கப்படவில்லை.
எனினும் கடந்த 2022ஆம் ஆண்டின் மே 9ஆம் தேதி ranilwickramasinge பிரதமராக பதவியேற்றுக் கொண்ட பின்னர் விஜயதாச ராஜபக்ச நீதி, சிறைச்சாலைகள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அண்மை காலமாக ஜனாதிபதி கனவில் இருக்கும் அவர் பொதுஜன பெரமுன, JVP மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் கட்சிகளினூடாக அதற்கான களம் தனக்கு கிடைக்காது என்று தெளிவாக தெரிந்த நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இணைந்து கொண்டு அதனூடாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முயற்சிப்பதாக கூறப்படுகின்றது. கடந்த 23ஆம் தேதி மாலை ஜனாதிபதி ரணில் மற்றும் பொதுஜன பெரமுனவின் நிறுவனர் பசில் ராஜபக்ச ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பின் போது விஜயதாச ராஜபக்ச தொடர்பில் பசில் கடும் கோபத்துடன் வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளார். கட்சி தாவல் சட்டத்தின் கீழ் பொதுஜன பெரமுன கட்சி விஜயதாச ராஜபக்சவுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாகவும் அவற்றுக்கு எதிராக ஜனாதிபதி ரணில் செயற்படக்கூடாது என்றும் பசில் ராஜபக்ச இதன் போது வேண்டுகோள் விடுத்துள்ளார். பாரிஸில் இடம்பெறவுள்ள 2024ஆம் ஆண்டுக்கான ஒலிம்பிக் போட்டிகளில் வீரமரணம் அடைய விரும்புகின்றேன் என்ற கருத்தினை தெரிவித்ததாக கூறப்படும் சிறுவன் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் எதிர்வரும் ஜூலை 21ஆம் தேதி இடம்பெற இருக்கும் ஒலிம்பிக் போட்டிகளில் வீரமரணமடைய விரும்புகின்றேன் என்ற கருத்தினை சமூக வலைதளங்களில் பதிவிட்டதாக கூறப்படும் 16 வயது சிறுவனை பிரான்ஸ் நாட்டின் பயங்கரவாத எதிர்ப்பு போலீசார் கைது செய்துள்ளனர்.